A G S நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அறிவியல் கண்டுபிடிப்புகள். ஸோ அது சம்மந்தமாக வந்து இதுக்கு முன்னாடி T N P S C எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம டாபிக் வைஸ் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். பின்வரும் அறிவியலாளர்களின் பெயர்களோடு அவர்களின் கண்டுபிடிப்புகளை பொறுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விஸ்வேஸ்வரையா. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா தானியங்கு மதகு கதவுகளை வந்து கண்டுபிடிச்சிருப்பார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வெங்கட்ராமன் ராதாகிருஷ்ணன். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா மிக இலகுரக விமானத்தை வடிவமைத்தல். ஸோ அதை வந்து கண்டுபிடிச்சிருப்பார். சந்திரசேகர் பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களிலிருந்து ஆற்றல் கதிர்வீச்சு. ஸோ அதை வந்து கண்டுபிடிச்சிருப்பார். மேக்நாத் சாகா அவர் பார்த்தீங்கன்னா சூரிய கதிர்களின் எடை மற்றும் அழுத்தத்தினை அளவிடுவதற்கான கருவி வந்து கண்டுபிடிச்சிருப்பார். சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option B two one four three. So இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், ஒரு மனிதனின் வேதனைகளை வலைதளம் மூலம் கொட்டுவதின் முறைக்கு பெயர் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து option A cyber venting. So அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட ஆர்காம் ரீட் என்ற சாதனம் கீழ் வரும் எந்த வகையான குறைபாடுள்ள மனிதர்களுக்கு பயன்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பார்வை. அடுத்து பாருங்கள், ஜெர்ம் பிளாசம் கோட்பாட்டை முன்மொழிந்தவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அகஸ்ட் வெய்ஸ்மேன். அடுத்து பாருங்கள், நீர் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு பயன்படுத்த வேண்டிய மீச்சேர்ம அளவினை தீர்மானிக்க பயன்படுத்தப்படும் முறை வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஜாடி சோதனை. அடுத்து பாருங்கள், வளிமண்டலத்தில் உள்ள ஓசோன் அடர்த்தியை அளவிட உபயோகிக்கும் கருவி வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ டோப்சோன் மீட்டர். அடுத்து பாருங்கள், நீர் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு பயன்படுத்த வேண்டிய மீச்சேர்ம அளவினை தீர்மானிக்க பயன்படுத்தப்படும் முறை வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஜாடி சோதனை. அடுத்து பாருங்கள், எக்ஸ் கதிர்களை கண்டுபிடித்தவர் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ரான்ஜன். அடுத்து பாருங்கள், இன்சுலினை முதன் முதலாக கண்டறிந்தவர்கள் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பெயிண்டிங் மற்றும் பெஸ்ட். ஸோ அவ்வளோதான் வந்து அறிவியல் கண்டுபிடிப்புகளை வந்து ஸோ ரீட்டாக ரீசெண்டாக கேட்டதை வந்து நம்ம கொடுத்தாச்சு. வேறு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நம்ம அப்கமிங் வீடியோஸில் வந்து நம்ம அப்டேட் பண்ணி கொடுப்போம். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.